அருட்பெரும் ஜோதி. வட்டி பிரச்சனையெல்லாம் சங்கடமாயிட்டு இருக்கா? கடன் வட்டி உங்களுக்கு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்கா? அதிலிருந்து வெளிவருவதற்கு மார்ச் மாதத்துல வட்டியை திருப்பி தரக்கூடிய சித்தர்களின் சூட்சமமான கரிநாள் வருகிறது. அன்றைய நாள்ல நான் சொல்ற ஒரு எளிய பரிகார வழிபாட்டை செஞ்சீங்கன்னா வட்டி பிரச்சனை படிப்படியா உங்களுக்கு சரியாகும். அதை சரியாகக்கூடிய ரகசியத்தை சொல்ற, முழுமையா பாருங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கடன் வாங்குறோம், ஆனா வட்டி கட்டம் கூட முடியல, எப்படி அசலை கட்டுறதுன்னு கண்ணாமூடி திருகி எல்லாரும் ஓடிக்கிட்டு இருப்போம். அதற்கு தீர்வுகள் தருவதற்காகத்தான் நம்ம ஒவ்வொரு மாதமுமே மைத்ரி முகூர்த்தம் மற்றும் கரிநாள் சூட்சமத்தை பதிவு செஞ்சுட்டு வரோம். ஆல்ரெடி இந்த மாதத்துல கடனை திருப்பி கொடுக்க வேண்டிய நாள் என்ன அப்படிங்கிறத நம்மளோட சேனல்ல போட்டிருக்க ரெண்டு வீடியோக்கு முன்னாடி இருக்கும், அதை போய் பாருங்க. இந்த பதிவுல வட்டியை திருப்பி கொடுக்க வேண்டிய நாளும் நேரத்தும் சொல்ல இருக்கின்ற, நோட் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதத்துல இருபதாம் தேதி தேய்பிறை சஷ்டமி, தேய்பிறை சஷ்டி குருநாள்ல வருது. காலை ஒன்பது முப்பதுல இருந்து ஒன்பது காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி, கரிநாள் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு நீங்க யாருக்கு வட்டியை திருப்பி கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த நேரத்துல எவ்வளவு வட்டிலையோ அது வட்டியில் ஒரு சிறு தொகையாவது அந்த நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எடுத்து வைங்க, அல்லது வீட்டிலேயாவது எடுத்து வைங்க. அந்த பணத்தை எடுத்து புனுகு தடவி வச்சுட்டு எனக்கு கடன் தீரணும், வட்டி தீரணும், பணம் பெருகணும்னு வேண்டிட்டு ஒரு கை நிறைய கருப்பு கொண்ட கடலையை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா அவங்க தலையில சுத்தி இதைய தெற்கு திசையில வீசி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க. இதைய யார் ஒருவர் மார்ச் இருபதாம் தேதி நான் சொல்ற காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யறாங்களோ அவங்களுக்கு நிறைய பேர் எனக்கு வட்டியே வேண்டாம், அசலை மட்டும் கொடுத்துருப்பா, கவலைப்படாத, நீ வட்டி பட்டு கவலைப்படாத, எனக்கு அசல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதுன்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி உங்களுக்கும் வட்டி தீரட்டும், பணம் பெருகட்டும், செல்வம் செழிப்பும் உங்களுக்கு பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போறீங்க? வட்டின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு, வட்டி தீரட்டும்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய மார்ச் பதிமூன்றாம் தேதி அற்புதமான சத்யநாராயண பூஜையை மக நட்சத்திரத்துல பண்றோம். அன்றைய நாள்ல நான் பண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய முத்துச்சங்கு என்கின்ற ஒரு வலம்புரி கூம்பு சங்க பிரசாதமாக அனுப்பிவிட இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். மார்ச் பதினேழாம் தேதி நான் சபரிமலை போறேன். அந்த நேரத்துல ஐம்பத்தி ஏழாவது மாத ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், கடன் தீர்க்கும் யாகம், கடன் தடையை சரி செய்யும் யாகத்தை நடத்த இருக்கின்றோம். சபரிமலை பிரசாதத்தோட சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் மணி ஒன்றை வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம், தெய்வீக மணியை. ஸோ இதுலேயும் உங்க பேரை சங்கல்பம் செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் பத்து முதல் பணவிசை என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கு.
இந்த பதினெட்டு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல பல்வேறு விதமான பண சூட்சம ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சியிலும் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் செல்வங்கள் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.